ப்வாய்சொய் சமன்பாடு. ப்வாய்சொய் சமன்பாடு என்றால் என்ன? இங்கு ஒரு பியூரெட் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு ரப்பர் குழாய் மூலம் இது நுண்குழாயுடன் இணைக்கப்பட்டுள்ளது. பியூரெட் ஒரு திரவம் நிரப்பப்பட்டுள்ளது. இந்த திரவம் நுண்குழாய் வழியாக சென்று பீக்கரில் சேகரிக்கப்படுகிறது. நிலையான நிபந்தனைகளின் கீழ் ஒரு நுண்ணிய குழாய் அல்லது நுண்குழாய் வழியாக ஒரு திரவம் எவ்வாறு பாய்கிறது என்பதை ப்வாய்சொய் சமன்பாடு நமக்கு விளக்குகிறது. ஒரு நொடியில் பாயும் திரவத்தின் பருமன் எவற்றை சார்ந்துள்ளது என்பதை ப்வாய்சொய் சமன்பாடு நமக்கு கூறுகிறது. ஒரு நொடியில் பாயும் திரவத்தின் பருமன் திரவத்தின் பாகுத்தன்மையை சார்ந்தது. பாகுத்தன்மையை நாம் பாகியல் எண் ஈட்டா மூலம் குறிக்கிறோம். பாகுத்தன்மை பாகியல் எண் அதிகரிக்கும் பொழுது ஒரு நொடியில் பாயும் திரவத்தின் பருமன் குறையும். இரண்டாவதாக, ஒரு நொடியில் பாயும் திரவத்தின் பருமன் குழாயின் நுண்குழாயின் ஆரத்தை சார்ந்தது. குழாயின் ஆரம் அதிகரித்தால் கண்டிப்பாக ஒரு நொடியில் நுண்குழாய் வழியாக பாயும் திரவத்தின் பருமன் அதிகரிக்கும். மூன்றாவதாக, ஒரு நொடியில் பாயும் திரவத்தின் பருமன் நுண்குழாயின் நீளத்தை சார்ந்தது. நீளம் அதிகரித்தால் குழாய் நுண்குழாய் அதன் வழியே செல்லும் திரவத்திற்கு அதிகமான தடையை ஏற்படுத்தும். இங்கு வேரின கவர்ச்சி விசை அதிகமாகும். நான்காவதாக, ஒரு நொடியில் பாயும் திரவத்தின் பருமன் நுண்குழாயின் இரு முனைகளுக்கிடையே உள்ள அழுத்த வேறுபாட்டை சார்ந்துள்ளது. நுண்குழாயின் இடதுகை பக்கம் அழுத்தம் H rho g, வலதுகை பக்கம் அழுத்தம் சுழி. Del P equals H rho g minus சுழி ஈக்குவல்ஸ் H rho g. இதை நாம் P என்று குறிக்கிறோம். ப்வாய்சொய் சமன்பாட்டிற்கான நிபந்தனைகள். சமன்பாட்டை பெறுவதற்கு முன் நாம் பின்வருவனவற்றை கருத வேண்டும். 1. நுண்குழாயின் வழியாக திரவத்தின் ஓட்டம் வரிச்சீரானது, அதாகப்பட்டது சீரானது, சுழற்சி ஓட்டம் அல்ல. இரண்டாவதாக, குழாய் கிடைமட்டமாக இருக்க வேண்டும். இதனால் ஈர்ப்பு விசையின் விளைவு இருக்காது. மூன்றாவதாக, குழாய் சுவற்றை தொடும் திரவ ஏடு. குழாய் சுவற்றை தொடும் திரவ ஏடு ஓய்வில் இருக்க வேண்டும், வழுவாத நிலை. இதனால் தான் குழாய் வரும் திரவத்திற்கு ஒரு தடையை கொடுக்கிறது. நான்காவதாக, குழாயின் எந்த குறுக்குவெட்டிலும் அழுத்தம் ஒரே சீராக இருக்க வேண்டும்.
சமன்பாட்டை பெறுவதற்கான பரிமாண பகுப்பாய்வு. ஒரு கிடைமட்ட நுண்குழாய் வழியாக சீராக பாயும் திரவத்தை கவனியுங்கள். V என்பது ஒரு வினாடிக்கு வெளியேறும் திரவத்தின் பருமன் கேபிட்டல் V divided by T ஆகும். இதற்கான பரிமாண வாய்ப்பாடு L power 3 T power minus 1 ஆகும். V சார்ந்துள்ள குணகங்கள்: ஒன்று ஈட்டா பாகியல் எண். இதற்கான பரிமாண வாய்ப்பாடு M L power minus 1 T power minus 1 ஆகும். V சார்ந்துள்ள இரண்டாவது இயற்பியல் அளவு R குழாயின் ஆரம். இதன் பரிமாண வாய்ப்பாடு L. மூன்றாவது V சார்ந்துள்ள இயற்பியல் அளவு அழுத்தச் சரிவு P by L ஆகும். இதற்கான பரிமாண வாய்ப்பாடு M L power minus 2 T power minus 2 ஆகும். இவற்றை சேர்த்து எழுதும் பொழுது V proportional eta power A R power B P by L power C என்று கிடைக்கிறது. இது ஒரு தகவு சமன்பாடு. தகவு சமன்பாட்டை நாம் ஒரு சமன்பாடாக மாற்ற K என்ற ஒரு மாறிலியால் பெருக்குகிறோம். இந்த K மாறிலிக்கு பரிமாண வாய்ப்பாடு கிடையாது. இரண்டு பக்கமும் நாம் பரிமாண வாய்ப்பாடுகளை பிரதியிட்டுள்ளோம். இந்த சமன்பாட்டில் நாம் அடிமானங்கள் சமமாக இருக்கும் பொழுது அடுக்குகளை கூட்டிக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் M, L, T என்ற மூன்று டேர்மையும் பிரித்து எழுதுகிறோம். M power A plus C, L power minus A plus B minus 2C, T power minus A minus 2C கிடைக்கிறது. இப்பொழுது இந்த சமன்பாட்டை சிறிது மாற்றி எழுதுகிறோம். வலதுகை பக்கம் M power சுழி என்ற ஒரு புதிய டேர்மை சேர்த்துள்ளோம். M power சுழி என்பது ஒன்றை குறிக்கும். இப்பொழுது M இன் அடுக்குகளை சமன்படுத்த நமக்கு A plus C என்பது சுழி என்று கிடைக்கிறது. இதே போல T இன் அடுக்குகளை சமன்படுத்த நமக்கு மைனஸ் A minus 2C என்பது மைனஸ் 1 என்று கிடைக்கும். இந்த இரண்டு சமன்பாட்டையும் நாம் கூட்டும் பொழுது நமக்கு மைனஸ் C என்பது மைனஸ் 1 என்று கிடைக்கும். எனவே C என்பது 1. C என்பது 1 என்பதை முதல் சமன்பாட்டிலோ அல்லது இரண்டாவது சமன்பாட்டிலோ நாம் பிரதியிடலாம். முதல் சமன்பாட்டில் A plus 1 என்பது சுழியாகும், A என்பது மைனஸ் 1 ஆகும்.
இந்த இரண்டு மதிப்புகளையும் மூன்றாவது சமன்பாட்டில் நாம் பிரதியிட வேண்டும். மூன்றாவது சமன்பாடு L இன் அடுக்குகளை சமன் செய்வதால் நமக்கு கிடைக்கும். Minus A plus B minus 2C என்பது 3. ஏவுக்கு பதிலாக -1, சிக்கு பதிலாக 1 பிரதியிட்டு இந்த சமன்பாட்டை நாம் சுருக்க நமக்கு B என்பது 4 கிடைக்கும். தீர்த்தலுக்கு பிறகு A என்பது -1, B என்பது 4 மற்றும் C என்பது 1 என்று கிடைக்கிறது. இதை நாம் முதல் சமன்பாட்டில் பிரதியிட V equals K eta power -1 R power 4 P by L power 1 என்று கிடைக்கிறது. ஆய்வின்படி K win மதிப்பு பை பை 8 ஆகும். இப்பொழுது V என்பது pi R power 4 P divided by 8 eta L க்கு சமம். இதுவே ப்வாய்சொய் சமன்பாடு ஆகும். இதுவே இறுதி சமன்பாடு. இதை நாம் பரிமாண பகுப்பாய்வின் மூலம் பெற்றோம். அவ்வளவுதான். இது ப்வாய்சொய் சமன்பாடு. நுண்குழாய்களில் திரவங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை புரிந்து கொள்ள ஒரு சக்தி வாய்ந்த சமன்பாடு. இதை பயன்படுத்தி நரம்புகளில் இரத்தம் செல்வது, குழாய்களில் நுண்குழாய்களில் எண்ணெய் செல்வது போன்றவற்றை நாம் புரிந்து கொள்ளலாம்.